நாங்கள் பூர்ணமான ஹர்த்தால் ஒன்றை அறிவித்திருந்தோம் உண்மையிலே மடுமாதாவினுடைய அந்த உற்சவங்களை முன்னிட்டு மென்னர் ஆயர் கொடுத்த வேண்டுகோளுக்கு இணங்க பதினைந்தாம் தேதிக்காக அறிவிக்கப்பட்ட ஹர்த்தால் அந்த நடைமுறையை நாங்கள் திங்கக்கிழமை பதினெட்டாம் தேதிக்கு மாற்ற சொல்லி எங்களுடைய மக்களிடம் நாங்கள் கோரிக்கை வழங்கியிருக்கிறோம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் எவ்வளவு தூரம் அட்டாசங்கள் அட்டூடியங்கள் செய்திருப்பார் என்றது மக்கள் உணர வேண்டும் சர்வதேசம் பார்க்க வேண்டும் இனி வருங்காலங்களிலே வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே ஒரு தமிழரின் மீது கை வைக்க முதல் இவர்கள் எதிரொலிகள் எவ்வாறு வரும் ஒரு தொடராகவே அமையும் இந்த ஹர்த்தால் அனுஷ்டிப்பின் ஹர்த்தாலை நடைமுறைப்படுத்துவதாக என் பி பி அரசாங்கத்துக்கு ஒரு பாரிய செய்தி ஒன்றை நாங்கள் சொல்ல வேண்டும் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் தமிழ் மக்களுக்கு சொந்தமானது தமிழ் மக்களுடைய நிலங்களை தமிழர்கள் தான் ஆள வேண்டும் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தமிழர்கள் தான் தமிழரசு கட்சி தான் தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது அந்த வகையிலே தமிழ் மக்கள் மீது இந்த அரசாங்கம் தன்னுடைய வன்முறை நிறுத்த வேண்டும் காணிய வகிப்பை நிறுத்த வேண்டும் கிழக்கு பூராவும் பல பிரச்சனை இருக்கின்றது குறிப்பாக மேண்டாரிலே மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் செம்மணியிலே மனித புதக்குடி சம்பந்தமான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது வடக்குகளுக்கு பூராவும் மட்டக்களப்பிலே மயிலத்தமடு மேச்சதரை மயிலத்தமடு மயிலத்து மடு மாதுளை மூலம் அறிவிக்கப்படவில்லை இவ்வாறா பல பிரச்சனை இருக்கின்றது இந்த பிரச்சனைகள் அனைத்தும் அரசாங்கம் தீர்த்து வைக்காவிட்டால் எதிர்வரும் காலங்களில் வடக்கு கிழக்கு மட்டு மாவட்டங்களிலும் நிர்வாகம் முடக்கப்படும் என்ற அந்த செய்தியை அந்த அபாய செய்தியை அந்த அந்த எச்சரிக்கை நாங்கள் இன்று பதினெட்டாம் தேதி எட்டாம் மாதம் நடைமுறைப்படுத்த இருக்கும் அர்த்த ஊடாக அரசாங்கத்துக்கு அந்த செய்தியை சொல்ல வேண்டும் ஐநா மனித உரிமை பேரவை வரும் பொழுது வடக்கு கிழக்கிலே தனித்துவமான மக்கள் நாங்கள் வாழ்கிறோம் என்ற செய்தியை நாடு ஏனே நாடு பூராவும் எங்கு நிலையில் இருக்கும் பொழுது வடக்கு கிழக்கு முன்னட்டும் முடங்கி போயிருக்கிறதனூடாக நாங்கள் ஒரு தனித்துவமான இனம் என்ற செய்தியை சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பாக நாங்கள் இதை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்றோம் நன்றி